வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். தேவா ரதியை பெண் பார்க்க செல்லும்போது இந்த திருமணம் நடப்பதில் என்ன பிரச்சனை இருக்கப் போகிறது என்றுதான் நினைத்திருந்தான். ஆனால் அவன் நினைத்தது ஒன்று, அங்கு நடந்தது வேறு. ரதியின் அப்பா இந்த திருமணம் நடக்காது என்று கூறிவிட தேவாவோ எப்படியாவது ரதியை திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் இருந்தான். ரதி அவன் வாங்கி தந்த சேலைக்கு நன்றி கூற ஃபோன் செய்திருந்த போது உனக்கு என்ன பிடிச்சிருக்கா என்று கேட்டுவிட துடித்தவன் அவன் அதை மனதில் யோசித்து கேட்பதற்குள் ரதி மறுமுனையில் ஃபோனை வைத்துவிட்டாள். தேவாவின் கையில் காஃபியை கொடுத்த பாட்டி, தேவா கண்ணு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்று ஆரம்பித்தார். பாட்டி தேவாவின் பக்கத்தில் உட்கார்ந்தார். ரதி தனக்கு ஃபோன் செய்த சந்தோஷத்தில் இருந்த தேவா, சொல்லுங்க பாட்டி என்றான் பாட்டியின் தோளில் கை போட்டு கொண்டு. பாட்டி மெதுவாக தன் கையில் இருந்த தரகர் கொடுத்த பெண்களின் போட்டோக்களை எடுத்தார். இதில் பாரு, உனக்கு பிடிச்ச அந்த ரதி பொண்ணு மாதிரியே அழகான பொண்ணுங்க, இதில் உனக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து சொல்லுப்பா என்றார் பாட்டி. பாட்டியிடம் இருந்த போட்டோக்களை வாங்கி ஒவ்வொன்றாக பார்த்துவிட்டு தன் முகத்தை சுளித்தான். யோசித்தவாறே தன் நெற்றியை தேய்த்து கொண்டான் தேவா. திரும்பவும் எல்லா போட்டோக்களையும் பாட்டியின் கையில் வைத்தான். பாட்டி, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் ரதி வீட்டுக்கு போய் அவளை நிச்சயம் பண்ணிட்டு வர்றோம். நிச்சயதார்த்தத்துக்கு புடவை நகைன்னு என்னென்ன வாங்கணுமோ எல்லாமே வாங்கி வச்சிடுங்க. சாயங்காலம் நான் ஆஃபீஸில் இருந்து வந்ததும் நம்ம போகலாம் என்று அவன் முடிவை சொல்லிவிட்டு தூங்கச் சென்றான் தேவா. இந்த ஃபோட்டோவை காட்டாமல் இருந்திருந்தாலாவது சும்மா இருந்திருப்பான். இப்போ ஃபோட்டோவை காட்டி நாளைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு போகிறான். நாளைக்கு அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அங்கே என்ன கலவரம் நடக்க போகுதுன்னு தெரியலையே. கடவுளே, நீ தான் காப்பாற்றணும் என்று வேண்டிக் கொண்டார் பாட்டி. அன்று இரவு முழுவதும் பார்வதி அம்மாளுக்கு தூக்கமே வரவில்லை. அடுத்த நாள் காலை ஆஃபீஸுக்கு கிளம்பும்போது தேவா பா பாட்டியிடம் வந்தான். பாட்டி, நான் நேற்று சாயங்காலம் சொன்னது ஞாபகத்தில் இருக்குல்ல? நிச்சயம் பண்ண என்ன விலை வாங்கணுமோ எல்லாமே வாங்கிடுங்க. அப்படியே ரதிக்கு நிச்சய புடவையும் வாங்கணும். நான் வீட்டுக்கு புடவைகளை அனுப்புகிறேன், அதில் உங்களுக்கு பிடிச்சதா பார்த்து எடுத்துருங்க என்றான். அந்த பொண்ணு என்ன மாயமந்திரம் பண்ணினான்னு தெரியலையே. இவன் அவன் மேலே இப்படி பைத்தியமாக சுத்துறான். கடவுளே, நான் என்ன சொல்லி இவன் மனசை மாற்றுவேன் என்று பிரம்மை பிடித்தவர் போல நின்றிருந்தார் பாட்டி.
அலுவலகத்திற்கு சென்றதும் தேவா ரதிக்கு ஃபோன் செய்தான். நான் தேவா, உன்கிட்ட ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும், நான் உன்னை உடனே பார்க்கணும் என்றான். என்ன விஷயம்? நேரில் எதுக்கு பார்க்கணும்? நான் இப்போது காலேஜில் இருக்கேன். பரவாயில்ல, எதுனாலும் ஃபோன்லேயே சொல்லுங்க, தனியாக சந்தித்து பேசுறதெல்லாம் அப்பாவுக்கு பிடிக்காது என்றாள். அப்பாவா என்று பல்லை கொறித்தான் தேவா. இது ஃபோனில் பேசக்கூடிய விஷயம் இல்லை, நேரில் தான் சொல்லணும். உனக்கு மதியம் லஞ்ச் டைம் எப்போன்னு சொல்லு, நான் உங்கள் காலேஜ் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு காஃபி ஷாப்பில் மீட் பண்ணலாம், நானே அங்கே வந்துடுறேன் என்றான் தேவா. இல்லை, நம்ம எதுக்கு தனியாக மீட் பண்ணணும், நீங்கள் எதுனாலும் அப்பா கிட்ட பேசிக்கோங்க என்றாள். மதியம் ஒரு மணிக்கு நான் உங்கள் காலேஜுக்கு வெளியே நிற்பேன், நீ வர. அதை விட்டுட்டு அப்பா பாட்டு பாடிட்டு இருந்தேன்னா நான் நேராக காலேஜுக்குள்ளே வந்து உன்னை கூட்டிகிட்டு வந்துடுவேன் என்றான் தேவா மிரட்டும் தோணியில். காலேஜுக்கா? வேண்டாம் வேண்டாம், நானே வரேன், நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்க என்றாள் Rathi. Girl, that's my girl என்றான் தேவா. மதியம் கல்லூரி வாசலில் தன் காரை நிறுத்திவிட்டு தன் தேவியின் வருகைக்காக காத்திருந்தான் தேவா. எப்போதும் திறந்த வாயை மூடாமல் பேசுபவள் இன்று ஃபியூஸ் போன பல்பாக வெளியில் வந்தாள். எதற்காக வந்திருக்கிறான்? பெண் பார்த்து சென்றவன் அப்பா அம்மாவிடம் பேசாமல் எதற்கு என்னிடம் பேச வேண்டும் என்கிறான்? ரதிக்கு குழப்பமாகவே இருந்தது. ஒருவேளை நேற்று அவன் அனுப்பிய புடவைக்கு பணம் கேட்பானோ? வேகமாக தன் பர்ஸை திறந்து பார்த்தாள். அதில் போன வாரம் அப்பா கொடுத்த ஐநூறு ரூபாயில் செலவு போக இன்னும் முன்னூற்று ஐம்பது இருந்தது. பர்சின் ஜிப்பை போட்டுக்கொண்டே தலையை குனிந்திருந்தவள் நிமிர்ந்தபோது தேவா அவன் காருக்கு வெளியில் காரில் சாய்ந்து நின்று கொண்டு தன் இரு கைகளை கட்டி கொண்டு அவள் நடந்து வருவதையே பார்த்து கொண்டிருந்தான். அவள் வந்ததும் எதுவும் பேசாமல் மறுபுறத்தில் இருந்த முன் இருக்கை கதவை திறந்துவிட, கார்லியா, நடந்தே போகலாமே என்றாள் தயங்கியவாறே. ஹலோ மேடம், நான் ஒன்றும் உங்களை கடிச்சு தின்னுற மாட்டேன். நானே வேண்டியதை பேசிட்டு உங்களை பத்திரமா உங்கள் காலேஜ் வாசல்லையே கொண்டு வந்து இறக்கி விட்டுடுவேன் என்றான். அவன் வார்த்தையில் இருந்த தெளிவை பார்த்ததும் அவன் மேல் நம்பிக்கை வந்தவளாய் காரில் ஏறி அமர்ந்தாள் ரதி. அடுத்த ஐந்து நிமிடத்தில் ஒரு ஐஸ்கிரீம் பார்லரில் காரை நிறுத்தினான். நீ ஐஸ்கிரீம் சாப்பிடுவல்ல என்றான் தன் சீட் பெல்ட்டை கலட்டியவாறே. பிடிக்குந்தான், ஆனா என்று இழுத்தாள். ஆனா என்ன என்றான் புன்னகைத்தபடியே. மழையில் நனைஞ்சு கோல்டாயிருக்கு, அதனால் ஒரு வாரத்துக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுன்னு அப்பா சொன்னார் என்றாள். மறுபடியும் அப்பாவா? உங்கள் அப்பா சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா? அப்போ நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீ இன்னைக்கு நான் வாங்கி கொடுக்கிற ஐஸ்கிரீமை சாப்பிட்டு தான் ஆகணும் என்றான் அதிகாரமாக. அவனை பார்த்து பயந்தபடியே காரிலிருந்து இறங்கினாள் ரதி. உள்ளே சென்று அமர்ந்தார்கள். என்ன ஃப்ளேவர் பிடிக்கும் என்றான் தேவா. சாக்லேட் என்று உடனே பதில் வந்தது. நான்கு ஸ்கூப்புகள் சாக்லேட் ஐஸ்கிரீமும் ஒரு ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீமும் ஆர்டர் செய்தான். பிறகு இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. நேத்து உன் புது புடவையை அழுக்கு பண்ணினதுக்கு புதுசாக வாங்கி கொடுத்துட்டேன், இப்போ ஒன்றும் என்னை திட்டிக்க மாட்டியே என்றான். இல்லை என்று தலையை மட்டும் ஆட்டினாள் ரதி. ஐஸ்கிரீம் வந்தது. அவள் அதை சாப்பிடலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டிருக்க தேவா அவனுடைய ஐஸ்கிரீமில் ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் வைத்து கொண்டே ஐஸ்கிரீமை சாப்பிடாமல் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ரதியை பார்த்தான். ஏய், என்ன ஜோசியம் பார்த்து தான் ஐஸ்கிரீம் சாப்பிடுவியா? மெல்ட் ஆகுது பாரு, சாப்பிடு என்றான். அவன் சொல்வதற்காகவே காத்திருந்தவள் போல அடுத்த நொடியே ஐஸ்கிரீம் கப்பை தன் பக்கம் நகர்த்தி சாப்பிடத் தொடங்கினாள் ரதி. தேவா சாப்பிட்டு முடித்ததும் அவள் முகத்தை பார்த்தவாறே தன் கையை கன்னத்தில் வைத்து உட்கார்ந்திருந்தான். அவள் சாப்பிட்டு முடிக்கும் வரை காத்திருந்தான். இன்னொரு கப் சொல்லவா என்றான். ஐயோ போதும், கோல்டாயிருச்சுன்னா அப்பா திட்டுவாரு என்றாள். ஓ, இனிமே சாப்பிட்டாதான் கோல்டாயிருமா? ஓகே ஓகே என்றான். நீங்க ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே. அம்மா தாயே, இப்பவாவது கேட்டியே என்றான் தேவா. என் பேரு தேவரூபன் என்றான். தெரியும் என்றாள் ரதி. நான் தான் உன்னை பொண்ணு பார்த்துட்டு போனேன் என்றான். அதுவும் தெரியும் என்றாள். அப்போ என்ன உனக்கு பிடிச்சிருக்கா என்றான். இப்போது அவளிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. ஏய், உன்னைத்தான் கேட்குறேன், என்ன உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா என்றான். எனக்கு ஆக்சுவலாக கல்யாணம் பண்ணிக்கிறதுல இஷ்டமே இல்லை என்றாள். என்ன என்னை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு இஷ்டம் இல்லையா? தேவாவின் குரலில் பதட்டம் இருந்தது. அப்படி இல்லை, எனக்கு போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும், அதனால் இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை என்றாள். ஓ, இது வேறையா என்றவனின் குரலில் ஏமாற்றம் இருந்தது. சரி, அப்போது நீ ரெண்டு வருஷம் படித்து முடித்ததுக்கப்புறம் நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம், இப்போ உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே என்றான். இல்லை, ரெண்டு வருஷம் படித்து முடித்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா யார் சொல்கிறாரோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் என்றாள். அப்பா அப்பான்னு சாவடிக்கிறாளே என்று வாய்க்குள் முணுமுணுத்தான் தேவா. இதோ பாரு ரதி, நான் உன்னை ஃபோட்டோவில் பார்த்ததுலேருந்தே உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நேரில் பார்த்ததும் பைத்தியம் ஆயிட்டேன். ஆனால் நான் உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்போ உங்கள் வீட்டில் நடந்த விஷயம் எதுவுமே உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் என்று தரகர் ஃபோட்டோவையும் வீட்டு முகவரியையும் தேவாவிடம் மாற்றி கொடுத்ததை பற்றி ரதியிடம் விளக்கி கூறினான். ஓ, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா? அப்போ உங்களை எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கலை அப்படிதானே என்றாள். இதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் மௌனமாக இருந்தான் தேவா.
இப்போதைக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் தான் உலகம். அதனால் அவங்க இஷ்டம்தான் என் இஷ்டம். நீங்கள் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, என்னை விட்டுடுங்க என்று கூறிவிட்டு எழுந்து நடந்தாள். அவளுக்கு என்ன சொல்லி தன் நிலையை புரிய வைப்பது என்று தேவாவிற்கு புரியவில்லை. பெருத்த ஏமாற்றம் அவனுக்கு. எழுந்து நடந்து சென்றவளின் பின்னாலேயே ஓடினான். சரி வா, உன்னை கொண்டு போய் விட்டுடுறேன், கார்ல ஏறு என்றான். இல்லை வேண்டாம், நான் ஆட்டோலேயே போய்க்கிறேன் என்று அவள் முடிப்பதற்குள் கார் கதவை திறந்து அவளை பிடித்து உள்ளே தள்ளினான். பின்பு மறுபுறம் ஓடி வந்து தன் இருக்கையில் அமர்ந்து காரை செலுத்தினான் தேவா. வரும் வழி நெடுகிலும் தன் காதலை பற்றி அவளுக்கு புரிய வைக்க வெவ்வேறு விதங்களில் பேசிக்கொண்டே வந்தான் தேவா. ஆனால் ரதியின் முகத்திலோ எந்த ஒரு உணர்ச்சியுமே இல்லை. அவள் எந்த பதிலுமே பேசவில்லை. மௌனமாகவே உட்கார்ந்திருந்தாள். கல்லூரி வாசலில் காரை நிறுத்தினான் தேவா. ஒரு இயந்திரம் போல காரிலிருந்து இறங்கியவள் எதுவுமே பேசாமல் காரிலிருந்து இறங்கிச் சென்று விட்டாள். தேவாவிற்கோ இந்த அனுபவம் மிகவும் புதுமையானது. அவன் அவனுக்கு விபரம் தெரிந்த நாளிலிருந்து எந்த ஒரு உறவுக்காகவும் ஏங்கியவன் இல்லை. யாரும் இல்லை என்றாலும் தனிக்காட்டு ராஜாவாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தவன். நடந்து சென்றவள் மறையும் வரை காரில் உட்கார்ந்தபடி அவளையே பார்த்து கொண்டிருந்தவனுக்கு அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருந்தது. இப்படி ஒரு சூழ்நிலையில சாயங்காலம் பொண்ணு பார்க்க போகிறது சரியா வராது. அட்லீஸ்ட் இவளாவது என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லி இருந்தா தைரியமாக இவ அப்பன்கிட்ட கல்யாணத்தை பற்றி பேசலாம். ஆனால் இவ சரியான அப்பா பொண்ணா இருக்காளே என்று யோசித்தவன் சாயங்காலம் நிச்சயம் செய்ய ரதி வீட்டிற்கு போவதை அவள் தன்னை பிடித்திருக்கிறது என்று சொல்லும் வரை தள்ளி வைக்கலாம் என்று முடிவு செய்தான். நேராக ஆஃபீஸுக்கு வந்தான். அவன் உள்ளே வந்ததும், சார் உங்களுக்கு மேரேஜ் இன்விடேஷன் கொடுக்கணும்னு ஒருத்தர் வந்திருக்காரு, நீங்கள் வந்துடுவீங்கன்னு சொல்லி உங்கள் ரூமில் உட்கார வச்சிருக்கேன் என்றார் ரிசப்ஷனிஸ்ட். யாருன்னு கேட்டிங்களா என்றான் தேவா. உங்கள் ஃப்ரெண்டுன்னு சொன்னார் என்றார் ரிசப்ஷனிஸ்ட். யார் வந்திருப்பா என்று யோசனையோடு தன் கேபினுக்கு வந்தான் தேவா. டேய் நீயா, what a surprise! என்னடா உள்ளே வரும்போதே எப்பவும் துணி வாசனை வீசுகிற நம்ம ஆஃபீஸில் இன்னைக்கு மசாலா வாசனை வருதேன்னு நினச்சேன். How are you ma'am என்று தன் கவலைகளை மறந்து நண்பனை கட்டிப்பிடித்தான் தேவா. என்னடா திடீர்னு என்ன பார்க்க வந்திருக்க என்றான் மகிழ்ச்சியாக. எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். எல்லாரையுமா? என்னடா சொல்கிற? அது எனக்கு கல்யாணம்டா, அதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்த்து இன்விடேஷன் கொடுக்க வந்தேன்னு சொன்னேன் என்று அரவிந்த் கூறவும், அப்புறம் அரவிந்த் உன்னோட பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது? ம் நல்லா போகுது என்றான் அரவிந்த். தேவாவும் அரவிந்தும் அவர்கள் இருவரும் எம்பிஏ படிக்கும்போது அடித்த லூட்டிகளை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருவரும் நண்பர்கள். வகுப்பறை மட்டுமல்லாது கல்லூரி விடுதியில் ரூம்மேட்ஸ்.
அரவிந்த் பத்திரிகையை கொடுக்க தேவா அதை வாங்கி பார்த்தான். அரவிந்த் வெட்ஸ் அர்ச்சனா என்று இருந்தது. என்னடா லவ் மேரேஜா என கேட்டான் தேவா. ஆமாண்டா, லவ் தான், அப்புறம் வீட்டில் சொல்லி ஒரு வழியாக சம்மதம் வாங்கியாச்சு என்றான் சிரித்தபடியே. அது சரி, உனக்கு எப்போ கல்யாணம் என கேட்டான் அரவிந்த். நானும் இப்போதாண்டா ஒரு பொண்ணை பார்த்தேன் என்று தன் கதையை ஆரம்பத்திலிருந்து இப்போது ரதியை கல்லூரி வாசலில் இறக்கிவிட்டது வரை தன் காதல் கதையை கூறினான் ரேவ். தன் காதல் கதையை கூறினான் தேவா. என்னடா உன் வாழ்க்கையில விதி இப்படி விளையாடிடுச்சு, அடுத்து என்ன செய்ய போற என்றான் அரவிந்த். அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல என்றான் தேவா. நான் ஒன்று சொல்லவா, பேசாம அந்த பொண்ணை தூக்கிடு என்றான் அரவிந்த். தன் இடது கை விரல்களை மடித்து உதட்டின் மீது வைத்து யோசித்த தேவா, எனக்கும் அந்த ஒரு ஐடியா இருக்கு, ஆனால் அதை கடைசி ஆப்ஷனாக வச்சிருக்கேன் என்றான். ஓகேடா, இன்னும் இன்விடேஷன் கொடுக்குற வேலை நிறைய இருக்குது, நான் கிளம்புறேன். உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா எனக்கு கால் பண்ணு என்று கூறிவிட்டு கிளம்பினான் அரவிந்த். மாலை ஐந்து மணிக்கு அலுவலகத்திலிருந்து கிளம்பும்போது ஒரு முறை ரதிக்கு ஃபோன் செய்து பார்க்கலாம் என்று எண்ணியவன் அவள் எண்ணிற்கு அழைத்தான். அவள் ஃபோனை எடுக்காமல் போகவே தேவாவிற்கு இயலாமையில் கோபம் தலைக்கு ஏற பற்களை கடித்தான். பின் வீட்டிற்கு வந்து பலமுறை அவள் எண்ணிற்கு அழைத்தான். பத்து பதினைந்து முறைக்கு மேல் கூப்பிட்ட பிறகு ஒரு முறை ஃபோனை எடுத்தவள், ப்ளீஸ் தயவு செஞ்சு இனிமே எனக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவு செய்யாதீங்க. ஹலோ ரதி, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத என்று அவன் பேச பேச ஃபோன் கட் செய்யப்பட்டது. இது இன்னும் கோபத்தை மூட்டியது அவனுக்கு. அடுத்த ஒரு வாரம் ஓடியது. இதற்குள் தேவா ரதியை நேரில் பார்க்கவும் பேசவும் முயற்சி செய்தான். அவனுடைய அத்தனை முயற்சிகளும் தோல்வியில்தான் முடிந்தது. எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு எங்கே போவது என்று வழி தெரியாமல் ஒரு இருட்டறைக்குள் அடைபட்டதைப் போல இருந்தது அவன் நிலைமை. இந்த பிரச்சனையினால் அவனால் தன் தொழிலிலும் சரிவர கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை. பேசாம அவ காலேஜ் முடிச்சு சாயங்காலம் போகும்போது தூக்கிட்டு போய் ஏதாவது ஒரு கோயிலை வச்சு தாலி கட்டிடலாமா என்று சினிமா பாணியில் கூட யோசித்தது அவன் மனது. இதற்குள் ராஜன் தங்கைக்கு ராஜன் ரதிக்கு வரன் தேடும் விஷயம் தெரியவர அவர் தன் மகன் பாண்டியனுக்கு பெண் கேட்டு அண்ணனை தேடி வந்தார். அண்ணன், ரதிக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன்னு கேள்விப்பட்டேன். உங்கள் மூத்த பொண்ணு சித்ராவையே என் பையனுக்கு கொடுக்கறதா பேச்சு இருந்துச்சு. அதுக்குள்ள அவ எவனோடையோ ஓடி போயிட்டா. சரி, அவ போனா என்ன, ரதியை எனக்கு மருமகளாக ஆக்கிக்கலாம்னு நினச்சிருந்தேன். ஆனால் இப்போ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வேற இடத்துல இருந்து மாப்பிள்ளை வந்து ரதியை பார்த்துட்டு போனதா கேள்விப்பட்டேன், அதான் மனசு கேட்காம ஓடி வந்தேன் என்றாள் ராஜனின் தங்கை செல்வி. இந்தாங்க அண்ணி காஃபி என்று ஜானகி காஃபியை கொடுக்க அவளை ஏற இறங்க பார்த்துவிட்டு பின் நாத்தனாருக்கே உரிய முறுக்குடன் முறைத்து கொண்டே காஃபியை எடுத்து குடித்தாள் செல்வி. பாண்டியனுக்கு சித்ராவை பேசினது என்னவோ உண்மைதான். அது முடிஞ்சு போன கதை. அவனுக்கு வயசு முப்பத்தி ரெண்டு ஆகுது. சித்ராவுக்கும் அவனுக்கும் வயசு சரியா இருந்துச்சு. ஆனால் ரதி இன்னும் சின்ன பொண்ணு. உன் பையனுக்கும் அவளுக்கும் பத்து வருஷத்துக்கு மேலே வயசு வித்தியாசம் வருது. அதனால் சரிப்பட்டு வராது. அதோட அவனுக்கு படிப்பும் இல்லை, நல்ல வேலையும் இல்லை. கண்ட பசங்களோட சேர்ந்துக்கிட்டு அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, மீட்டர் வட்டி, ஃபைனான்ஸுன்னு சுற்றிக்கிட்டு திரியறான். அவனை ஒரு நாள் வந்து என்னை பார்க்க சொல்லு, ஒரு நல்ல இடத்துல வேலைக்கு சிபாரிசு செய்கிறேன். அவன் அவனோட கெட்ட சிநேகிதத்தையும் அடாவடி பழக்கத்தையும் விட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகட்டும். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் என்றார் ராஜன். அண்ணா, எனக்கு அதெல்லாம் வேண்டாம். நீ உன் பொண்ணு ரதியை என் பையனுக்கு கட்டி தருவியா மாட்டியா என கேட்டாள் செல்வி கோபமாக. நீ எப்படி கேட்டாலும் என்னோட பதில் இதுதான். என் பொண்ணுக்கும் உன் பையனுக்கும் பாண்டி என் பொண்ணுக்கும் உன் பையன் பாண்டிக்கும் சரிப்பட்டு வராது. இனிமே என் தங்கச்சியா மட்டும் இங்கே வா, அதை விட்டுட்டு பொண்ணு கேட்டு இங்கே வர்ற வேலையெல்லாம் வேண்டாம் என்று முகத்தில் அடித்தது போல பதில் வந்தது ராஜனிடமிருந்து. செல்விக்கு வந்த கோபத்தில் எல்லாம் இவ பண்ற வேலை என அண்ணன் மனஸ் எல்லாம் இவ பண்ற வேலை, எங்க அண்ணன் மனசை எனக்கு எதிராக மாற்றி வச்சிருக்கா என்று ராஜன் மேல் இருந்த கோபத்தில் ஜானகியை திட்டிவிட்டு இனிமே நான் இந்த வீட்டு வாசப்படியையே மிதிக்க மாட்டேன் என்று கோபத்தில் கத்திவிட்டு சென்றாள் செல்வி. இந்த விஷயம் பாண்டியனுக்கு தெரிய வர அடுத்த நாள் மாலை ரதி பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸுக்காக காத்திருக்க பாண்டியன் குடித்துவிட்டு அவளை பார்க்க வந்தான். என்னடி உனக்கு பெரிய உலக அழகின்னு நினைப்பா, நான் பக்கத்தில் வந்தா தள்ளி தள்ளி போற என்று அவளை உரசியபடியே வந்து நின்றான். மாமா, இங்கே எதுக்கு வந்தீங்க, வீட்டுக்கு போங்க என்றாள் ரதி. உங்க அப்பன் உன்னை எனக்கு கட்டித்தர மாட்டேன்னு சொன்னானாமே, நான் உங்க அக்காவை கட்டிக்கணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டேன் தெரியுமா? அவ என்னை ஏமாத்திட்டா. அதுக்கப்புறம் உன்னை பார்த்து தான் மனசை தேத்திக்கிட்டேன். இப்போ என்னடானா உங்க அப்பா அதையும் கெடுக்க பார்க்கறான். வா, நம்ம இப்பவே போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாலையும் கழுத்துமா போய் உங்க அப்பா முன்னாடி நிற்கலாம். இங்கே பாரு, இது உங்க அக்காவுக்காக நான் வாங்கின தாலி என்று தன் பாக்கெட்டில் இருந்து தாலியை எடுத்து காட்டினான் பாண்டியன். வா, நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று அவள் கையை பிடித்து இழுத்தான். அங்கு நின்றிருந்தவர்கள் நமக்கு எதுக்கு வம்பு என்று கண்டும் காணாமல் நின்றுவிட ஒரு வயதான பெரியவர், ஏன்பா இங்கே வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வம்பு பண்ற, என்று கேட்கப் போக, யோ அப்படியே ஓடிப்போயிரு, இல்லைனா கத்தி எடுத்து குத்திடுவேன் என்று அவன் மிரட்ட அந்த வயதான பெரியவரும் உயிருக்கு பயந்து வேறு பக்கம் சென்று நின்று கொண்டார். ரதியோ தன் பலம் கொண்ட மட்டும் அவனிடமிருந்து தன் கையை விடுவித்து பார்த்தாள். மாமா கையை விடு, எல்லாரும் பார்க்கறாங்க பாரு, ப்ளீஸ் என்று கெஞ்சினாள் ரதி. முரண்டு பிடிக்காம என் கூட வா என்று பாண்டியன் அவளை இழுக்க தேவாவின் கார் அந்த வழியாக வந்தது. தேவாவின் காரை பார்த்ததும் ரதியின் மனதில் ஒரு சிறிய நம்பிக்கை. பாண்டியன் ரதியின் கையை பிடித்து இழுப்பதை பார்த்ததும் தேவா காரை நிறுத்தினான். கார் கண்ணாடியை இறக்கிவிட்டு சிறிது நேரம் அங்கு நடப்பதை வேடிக்கை பார்த்தான். தன் கூலர்ஸை முன்னெற்றியில் ஏற்றிவிட்டபடியே சிறிது நேரம் காரை நிறுத்தி பார்த்தவன் பிறகு எதுவுமே சொல்லாமல் கிளம்பிச் சென்று விட்டான். அவன் வருவான் என்று எதிர்பார்த்த ரதிக்கோ பெரிய ஏமாற்றம். ஐயையோ போயிட்டாரா? பேசுறதெல்லாம் காதல் வசனம், ஆனால் கண்ணு முன்னாடி ஒரு பொண்ணுக்கு அநியாயம் நடந்தா அதை தட்டி கேட்கறதுக்கு இங்கே யாருக்கும் தைரியம் கிடையாது என்று பாண்டியனை திட்டுவதை விட்டுவிட்டு ரதி தேவாவை திட்டிக் கொண்டிருந்தாள். அடுத்த ஒரு நிமிடத்தில் தேவாவின் கார் திரும்பவும் வந்தது. காரிலிருந்து தன் முழுக்கை சட்டையை மடித்து விட்டு கொண்டே அவர்களை நோக்கி இறங்கி வந்தவன், ஹலோ மிஸ்டர், என்ன பண்ற என்றான். இவ என் மாமா பொண்ணு, நான் இவகிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ யாரு இடையில வர்ற என்றான் பாண்டியன். உனக்கு இவ மாமன் பொண்ணா? எனக்கும் தான் இவ மாமன் பொண்ணு, அதான் நான் இடையில வந்தேன் என்றான் தேவா. உனக்கு எப்படி மாமன் பொண்ணு? உங்க அம்மா என்ன இவங்க அப்பனுக்கு தங்கச்சியா என்றான் பாண்டியன் நக்கலாக. அது அப்படி இல்லை, இவ எனக்கு பொண்டாட்டி, நான் அவ புருஷன், அதனால அவ அப்பா எனக்கு மாமா. இப்போ கணக்கு சரியா போச்சா என்றான் தேவா பாண்டியனின் கைகளை இறுக்கியபடியே. வலி தாங்க முடியாமல் அவன் ரதியின் கைகளை விட்டுவிட்டான். என்ன இவளை பொண்டாட்டிங்கிறான், நான் தான் இவ புருஷன்கிறான், ஒருவேளை இவ அக்கா மாதிரியே இவளும் வீ வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டாளோ என்று பாண்டியன் யோசனையில் நின்றிருக்க, இனிமே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுனேன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், நீ உயிரோடவே இருக்க மாட்ட, ஜாக்கிரதை என்று கூறிவிட்டு, வாங்க பொண்டாட்டி நம்ம போகலாம் என்று அவள் இடையில் கை போட்டு அழைத்துச் சென்றான் தேவா. இந்த சூழ்நிலையில் வேண்டாம் என்றால் பாண்டியனிடம் மாட்டிக்கொள்வோம் என்று ரதி எதுவும் பேசாமல் அவனுடன் சென்று காரில் ஏறினாள். காரை ஓட்டியபடியே தேவா கேட்டான், பேசாம நான் சொன்னதை உண்மையாக்கிடுவோமா? நம்ம ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கலாமா என்றான். தேவாவை முறைத்தாள் ரதி. காரை நிறுத்துங்க. அந்த பாண்டியனும் அதைத்தான் கேட்டான். அவனோட மாடர்ன் வெர்ஷன் தான் நீங்க, நான் பஸ்ஸிலேயே போறேன் என்று காரிலிருந்து இறங்கி அங்கு வந்த பஸ்ஸில் ஏறி சென்றாள் ரதி. என்ன சொன்னாலும் பிடி கொடுக்க மாட்டேங்கிறாளே. தேவா, நீ எவ்வளவு பெரிய பெரிய பிஸ்னஸ் டீலையெல்லாம் ஒரே சிட்டிங்கில் ஓகே பண்ணியிருப்ப, ஆனால் இவளையும் இவ அப்பனையும் உன்னால் ஒன்றுமே செய்ய முடியலையே என்று கண்ணாடியில் அவனை பார்த்தே கேட்டுக்கொண்டான் தேவா. இவளை ஓகே பண்ணணும்னா முதல்ல இவங்க அப்பனை சரி பண்ணணும் என மனதிற்குள் நினைத்து கொண்டான் தேவா. அன்று மாலை வீட்டிற்கு சென்றதும் ரதி பாண்டியன் குடித்துவிட்டு வந்து பஸ் ஸ்டாப்பில் அநாகரீகமாக நடந்து கொண்டதை பற்றி தன் தந்தையிடம் கூறினாள். ஆனால் தேவா வந்ததை பற்றி அவள் எதுவுமே கூறவில்லை. யாரோ ஒருவர் வந்து பாண்டியனை விரட்டியதாக கூறியிருந்தாள். என் பொண்ணு மேல கை வைக்கிற அளவுக்கு அவனுக்கு தைரியம் வந்துருச்சா என்று கோபம் வந்தது ராஜனுக்கு. சிறிது நேரம் யோசித்தவாறே நடந்தவர் ரதியை வந்து பார்த்துவிட்டு சென்ற மாப்பிள்ளை சதீஷ் வீட்டிற்கு ஃபோன் செய்து நிச்சயதார்த்தத்தை உடனே வைத்து கொள்ளலாம் என்று கூறினார். அவர்களும் அதற்காகவே காத்து கொண்டிருந்தவர்கள் போல, சரிங்க சம்மந்தி, நாளைக்கு புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்த நாள், நாளைக்கே நிச்சயத்தை வச்சுக்கலாம் என்றார்கள். பேசி முடித்த ராஜன் ரதியையும் ஜானகியையும் அழைத்து விஷயத்தை சொன்னார். அப்பா, என்னப்பா இது, நான் தான் மேலே படிக்க போறேன்னு சொன்னேனே என்றாள் ரதி அதிர்ச்சியாக. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் பையன் வீட்டில் பேசிட்டேன். அவங்க நீ கல்யாணம் பண்ணிட்டு மேல் படிப்பு படிக்க சம்மதம் சொல்லிட்டாங்க. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறமா படிக்க போனேன்னா யாரும் வந்து உன்கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டாங்க. பாரு, இந்த பாண்டியன் அப்புறம் அந்த தேவா இவனுங்க எல்லாம் உனக்கு கல்யாணம் ஆனாதாம்மா அடங்குவாங்க. இல்லைனா எனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் நெருப்பை வயிற்றுல கட்டிக்கிட்ட மாதிரி தான், யாரால உனக்கு என்ன பிரச்சனை வருமோன்னு பயந்துக்கிட்டே இருக்கணும் என்றார் ராஜன். என்னப்பா சொல்கிறீங்க, மாப்பிள்ளை வீட்டில் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் காலேஜ் போய் படிக்க சம்மதம் சொல்லிட்டாங்களா? ஆமாம், இந்த மாப்பிள்ளை தம்பியோட ஃபோன் நம்பரு, நீயே ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கேட்டுப்பாரு என்றார் ராஜன். அவர் கொடுத்த மொபைல் எண்ணை வாங்கி சதீஷ் என்று போட்டு சேவ் செய்து கொண்டு அவனுக்கு கால் செய்தாள். மறுமுனையில் ஃபோன் எடுக்கப்பட்டது. ஹலோ, நான் ரதி பேசுகிறேன். தெரியுங்க, உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்குது, அம்மா கொடுத்தாங்க என்றான் சதீஷ். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் என்றாள் சற்று தயக்கத்துடன். என்ன விஷயம்? எதுனாலும் தயங்காம கேளுங்க என்றான் சதீஷ். இல்லை, ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணுங்கிறது என்னோட ஆசை, அதான் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் படிக்கணும் என்று இழுத்தாள் ரதி. ஆமாங்க, அதான் உங்கள் அப்பா சொன்னாரே, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் படிக்கலாம் என்றான் சதீஷ். குழப்பத்தில் இருந்த ரதியின் முகத்தில் மகிழ்ச்சி. உங்கள் பேரண்ட்ஸு இதுக்கு ஒத்துப்பாங்களா என கேட்டாள். அவங்க நான் சொல்கிற எதுக்கும் மறுப்பே சொல்ல மாட்டாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க என்றான் சதீஷ். ஒரு வழியாக மனது சமாதானமானது ரதிக்கு. அன்று மனது கேட்காமல் தேவா திரும்பவும் ரதிக்கு ஃபோன் செய்ய, இனிமே எனக்கு ஃபோன் செய்யாதீங்க, எனக்கும் சதீஷுக்கும் நாளைக்கு நிச்சயதார்த்தம் என்றாள் ரதி. இதை சற்றும் எதிர்பார்க்காத தேவாவின் மனதில் இடி மின்னலோடு புயலும் வீசியது. அவனெல்லாம் ஒரு ஆள், அவனும் அவன் மூஞ்சியும். இந்த ரதியோட அப்பாக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு. கிளி மாதிரி இருக்கிற பொண்ணுக்கு எவனாச்சும் குரங்கு மாதிரி இருக்கிறவனை மாப்பிள்ளையா கூட்டிட்டு வருவானா? அதில் இவன் வேற, எனக்கு இனிமே ஃபோன் பண்ணாதீங்க, எனக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம்னு கடுப்பை கிளப்புறா.
ரதிக்கும் உனக்கும் நிச்சயதார்த்தமா? டேய் சதீஷ், இருடா உனக்கு வர்றேன் என்று கோபத்தில் பக்கத்தில் இருந்த மேஜையில் குத்தினான் தேவா. ரதிக்கு சதீஷுடன் நிச்சயதார்த்தம் முடிந்தது. இன்று திருமணம் நடைபெறப் போகிறது. சொந்த பந்தங்கள் சிரித்து மகிழ்ந்து பேசியபடியே கூடியிருக்க, மத்தளமும் நாதஸ்வரமும் ஒலிக்க, உறவுகள் சூழ சரசரக்கும் பட்டுப்புடவையும் உடல் முழுவதும் தங்கமுமாய் சீவி சிங்காரித்து மணமேடையில் ரதிதேவி உட்கார்ந்திருக்க, அவள் பக்கத்தில் இனி இந்த அழகை ஆளப்போகிறவன் நான் தான் என்ற கர்வத்தில் பட்டு வேட்டி சட்டையில் சதீஷ் தன் நண்பர்களின் கேலி கிண்டல்களுக்கு நடுவே தனக்கு மனைவியாகப் போகிறவளின் அழகில் மயங்கி உட்கார்ந்திருந்தான். கல்யாணத்திற்கு முன்பு இருந்த சடங்கு சம்பிரதாயங்கள் முடிய அனைவரிடமும் ஆசிர்வாதம் பெற்ற பிறகு தாலி சதீஷின் கையில் கொடுக்கப்பட்டது. அப்போது தன் கால்கள் நடுங்க அந்த திருமண மண்டபத்திற்குள் அடியெடுத்து வைத்தான் தேவா. அவன் இறுகிய முகத்துடன் மணவரையை நோக்கி நடக்கலானான். கெட்டி மேளம் கெட்டி மேளம் மாங்கல்யம் தந்து நானே என்று ஐயரின் குரல் ஒலிக்க மின்னல் வேகத்தில் மணவரைக்குள் புகுந்த தேவா தன் கையில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சதீஷின் வயிற்றில் குத்திவிட சதீஷ் இரத்த வெள்ளத்தில் கீழே கிடந்தான். இப்போது சதீஷ் கையில் இருந்த தாலி தேவாவின் கைக்கு இடம் மாறியது. ரதியின் முகத்திலோ கலவரம். சுற்றி இருந்தவர்கள் கூச்சல் போட தேவா இரத்தக்கரை படர்ந்த தன் கையில் தாலியை பிடித்தபடியே ரதியின் எதிரில் போய் நின்றான். ஒரு வில்லத்தனமான சிரிப்புடன் தாலியின் இரு முனைகளையும் தன் இரு கைகளில் பிடித்தபடியே, அவன் செத்துட்டான், இன்னைக்கு நான் தான் உன் கழுத்துல தாலி கட்ட போறேன் என்றான்.